Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தேவர் இன மக்கள் பெரிதாக போற்றினாலும் அனைத்து இனத்துக்குமான ஒரு நேர்மையான தலைவராக வாழ்ந்து மறைந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரின் வாழ்க்கையில் சில அம்சங்களை படமாக தேசிய தலைவர் என்கிற பெயரில் தந்திருக்கிறார் இயக்குனர் அரவிந்த்ராஜ். இவர் திரைப்பட உலகின் ஒரு திருப்புமுனையாக அமைந்த ஊமை விழிகள் படத்தை இயக்கியவர். நேற்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பிறந்தநாளான அக்டோபர் 30 நேற்றைய தினம் படம் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. எஸ்எஸ்ஆர் சத்யா தயாரித்துள்ள இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா அற்புதமான இசையமைப்பு அந்த படத்திற்கே பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைந்துள்ளது. சுதந்திரத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் படத்தின் கதை ஆரம்பமாகிறது. ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் தனது மாவட்டத்திலும் மற்றும் தென் மாவட்டங்களிலும் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி வருகிறார் முத்துராமலிங்க தேவர். அந்த காலகட்டத்தில் புரட்சிகரமான பல விஷயங்கள் தேவர் செய்ததால் வரலாற்று சிறப்பு மிக்கதாகிறது. பிரிட்டிஷாரின் ஆங்கிலேய அரசை எதிர்த்து அவர்கள் கொண்டு வந்த தங்கள் இனத்தவரின் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடுவது ஆகட்டும், சேதுபதி மன்னரை எதிர்த்து தேர்தலில் அமோக வெற்றி பெறுவதாகட்டும், மதுரை வைத்தியநாத ஐயருடன் சேர்ந்து அரிஜன மக்களுக்கு ஆலய பிரவேசம் நடத்துவது ஆகட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் மீது கொண்ட அபரிதமான ஈர்ப்பால் கவரப்பட்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இணைவதாகட்டும், காந்தியின் கொள்கைகளில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விலகிய போது அவருடன் வலதுகரமாக இருந்தவர் என்பதாகட்டும், தேவரின் சிறப்புகளில் சில சாம்பிளான விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட தேவர் பிரம்மச்சாரியத்தை வாழ்நாளில் உயிர் மூச்சாக கடைபிடித்தவர். இறுதி தருவாயில் கூட ஹாஸ்பிட்டலில் பெண் நர்ஸ் தன்னை தொட்டு ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடாது என்று மறுத்தவர். அந்த பகுதியில் இன்னொரு சமூகத்தவரான இமானுவேல் சேகரன் கொலை செய்யப்படுகிறார். அந்த வழக்கில் முத்துராமலிங்க தேவர் சிக்க வைக்கப்படுகிறார். அந்த அரசியல் பழியை எதிர்த்து தேவர் நடத்தும் சட்ட போராட்டத்தையும் படத்தின் திரைக்கதையாக அமைத்திருக்கிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக பஷீர் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். நடை, உடை, பாவனை இப்படித்தான் தேவர் இருந்திருப்பார் என்று நாம் முன்பு அறிந்த விஷயங்களை 100% பொருத்தி நடிப்பில் காட்டியிருக்கிறார் பஷீர். பாடல்கள் மற்றும் பின்னணி இசையில் இசைஞானி இளையராஜா சூப்பராக நம்மை பரவசப்படுத்தியிருக்கிறார். சுதந்திர போராட்ட தலைவர்களாக நடித்தவர்கள் தத்ரூபமாக அவர்களைப் போலவே இருப்பது கண்கொள்ளா காட்சி. ஆட்டை வாங்கி அதற்கு வரி கட்டி காமராஜரை தேர்தலில் நிற்க வைத்தவர் முத்துராமலிங்க தேவர் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். எதிர்பாராத பிரமிப்பு தேசிய தலைவர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.